ஒரு தெருவுல பிச்சைக்காரரு ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருந்தாரு. ஒரு வீட்டு வாசல் முன்னாடி நின்னு பிச்சை கேட்டாரு. அந்த வீட்டுல இருந்து ஒரு அம்மாவும் குழந்தையும் வெளியே வந்தாங்க. அந்த அம்மா அவங்க குழந்தை கையில சாப்பாடு கொடுத்து அவருக்கு போட சொன்னாங்க. அந்த குழந்தையும் அந்த சாப்பாடை அவர்கிட்ட கொடுத்தது. அவரும் சாப்பாடை வாங்கிட்டு அடுத்த வீட்டுக்கு பிச்சை கேட்க போனாரு. அந்த வீட்டுல இருந்து ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா தெருவுல விளையாடிட்டு இருந்த தன்னோட குழந்தைய கூப்பிட்டு அந்த பிச்சைக்காரருக்கு பிச்சை போட சொன்னாங்க. அந்த குழந்தையும் ஓடி வந்து அவருக்கு பிச்சை போட்டது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரெண்டு அம்மாக்களும் இறந்துட்டாங்க. இறந்துட்டு மேலுலகத்துக்கு போனாங்க. அங்க நீதி தேவன் நின்னுட்டு இருந்தாங்க. அந்த நீதி தேவன் முதல்ல தன்னோட குழந்தையால பிச்சை போட்ட அந்த அம்மாவை சொர்க்கத்துக்கும், ரெண்டாவதா தன்னோட குழந்தைய கூப்பிட்டு பிச்சை போட்ட அம்மாவை நரகத்துக்கும் அனுப்ப சொன்னாங்க. ரெண்டாவது அம்மா என்னை ஏன் நரகத்துக்கு அனுப்ப சொல்றீங்கன்னு சண்டை போட்டாங்க. அதுக்கு நீதி தேவன் சொன்னாங்க, இந்த அம்மா தன்னோட குழந்தை கையால பிச்சை போட்டா அந்த புண்ணியம் தன்னோட குழந்தைக்கு கிடைக்கும்னு நினைச்சு போட சொன்னாங்க. ஆனா நீயும் உன் கையால கொடுத்தா எங்க அதிகமான சாப்பாடு கொடுத்துடுவோமோன்னு எண்ணி உன் குழந்தை கையால கொஞ்சமா கொடுக்க வச்ச. அதனால அந்த கெட்ட எண்ணத்துக்காக நீ நரகத்துக்கு போகணும்னு சொன்னாரு.